மரண அறிவித்தல். மன்னார் பள்ளமடுவை பிறப்பிடமாகவும் சன்னாரை நிரந்தர வதிவிடமாகவும் கொண்ட கோணேஸ் என்று அழைக்கப்படும் அமரர் செல்வா தங்கதுரை அவர்கள் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இறைபதமடைந்தார். அன்னார் கபிஷாவின் அன்பு கணவரும் காலம் சென்ற செல்வா தெய்வானை தம்பதிகளின் அன்பு மகனும் மற்றும் ஐயாத்துரை, ராசதுரை, கண்ணுத்துரை, செல்லத்துரை, தவத்துரை, அருமைத்துரை, மலர்விழி, வளர்மதி, கலாமதி, வான்மதி ஆகியோரின் அன்பு சகோதரனும் மேரியன், மேருசன், லகிர்சியன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பிற்பகல் மூன்று மணியளவில் அன்னாரது இல்லத்தில் நடைபெற்று தகன கிரியைகளுக்காக விடத்தல் தீவு இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும் என்பதனை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.